வணக்கம், இது tamil dialogue 2.0. Night பார்த்தீங்கன்னா Jeffrey and Vishal ஒரு சம்பவம் பண்ணானுங்க. எச்சத்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து டேலண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சில பேர் உருட்டிட்டு இருக்கிறாங்க. அது டேலண்ட்டு கிடையாது. அந்த விஷயத்துக்கு வருவோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஜெஃப்ரி தம்பி ஆரம்பிக்கிறாரு. சௌந்தர்யா மாதிரி கட்ட குரல்ல இந்த பாட்டு ஒன்று பாடுறாரு, ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணது தான். இந்த நவம்பர் 14 சில்ட்ரன்ஸ் டே ஃபங்க்ஷனில் வந்து அவங்க பண்ணது தான். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கும் தோணுச்சு, என்ன இது ஒரு பாட்டு என்னதான் கட்ட குரலாக இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்கல்ல பாட்டு பாடும்போது. இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அந்த ஃபேக் வாய்ஸ் கூட வரும். இவங்க ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த கட்ட குரலில் பாடுறாங்க, நல்ல பாட்டுமா அது, ஏமா அதை கெடுக்கிற அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் தான் புரிஞ்சுது அதை கண்டென்ட் ஆக்கியிருக்கிறாங்க அவங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வயசுல ஸ்கூலில் வந்து இந்த குரலை பேசும்போது நிறைய பேர் மார்க் பண்ணாங்க. அதனால தான் என் தன்னம்பிக்கை போச்சு, உடஞ்சிச்சு. இங்கே கை தட்டின மாதிரி எல்லாரும் கை தட்டியிருந்தா நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருந்திருப்பேன் அப்படின்லாம் அந்த கண்டென்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ நைட்டு மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அதே போல் அந்த பாட்டை பாடுறான். இனிஷியலாக பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியம் தான். நம்மளும் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் பார்த்தோம். டேய் என்னடா கிட்டத்தட்ட அப்படியே அந்த வாய்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடிட்டு thank you guys அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி முடிக்கிறாரு. அவ்வளோதான், எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க. முத்துக்குமரனை தவிர எல்லாருமே அந்த அதுக்குள்ளே இருந்தாங்க, ஏதோ ஒரு இடத்துல இருந்தாங்க. இப்போ விஷால் தம்பி பார்த்தீங்கன்னா அடுத்து லெவலுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாரு. இவர் ஓடி போயிட்டு அங்கே மடியில் உள்றது ராணுவ மாதிரி. இப்போ மற்றவங்க யாராவது பண்ணால் அது வேற, இங்கே வந்து ஜெஃப்ரி பண்ணுறான்ல, ஜெஃப்ரி எப்போவுமே சவுண்டு கூட தானே இருக்கான். ரெண்டாவது வாரத்திலிருந்து ஜெஃப்ரி இப்போ கொஞ்சம் விலகி இருக்கிறான் ஏதாவது ஒரு டைம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது காரணம் ரயான் வந்து அங்கே சௌந்தர்யா கூட இருக்கிறது. இது ஏற்கனவே ஒரு லைவ்ல ஒரு கிளிப் பற்றி நான் பேசினேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க டைனிங் டேபிளுக்கு அந்த பக்கம் அந்த டீமில் ரயானும் சௌந்தர்யாவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரயான் சாப்பிட்டு முடிச்சுட்டா அப்படி, ஆனாலும் பக்கத்தில் உட்காந்துருக்கிறா அப்படி. சௌந்தர்யா பற்றி தெரியல, அப்படியே சாஞ்சிட்டு தானே இருப்பாங்க பக்கத்தில். அந்த மாதிரி அவங்க இருக்கும்போது ஆப்போசிட்லேருந்து பார்க்குற ஜெஃப்ரி வந்து கடுப்பாயிட்டு அப்படி கடுப்பாயிட்டு, டேய் சாப்பிட்டு முடிச்சுட்டு இல்லை போய் கை காஞ்சிட்டு இருக்கு, எச்ச கை எச்ச தட்டை வச்சுட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருப்ப, இது என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இது அப்படின்லாம் பிடி சார் ரோல்லேருந்து இவர் கேட்குற மாதிரி கேட்டார். நமக்கு அப்பயே புரிஞ்சிருச்சு தம்பிக்கு வந்து உள்ள வைத்தெரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பவுமே இவர் பண்ணிட்டு இருந்த ரோலை வந்து இப்போ இன்னொருத்தன் வந்து பண்ண ஆரம்பிச்சா அங்கே இவங்க இன்னும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தா, பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தா அப்போ இவர் கடுப்பாக தானே செய்யும். ஸோ அந்த கடுப்பு நல்லாவே தெரிஞ்சது. அதை தான் இங்கே வந்து வன்மமாக ஒட்டுமொத்தமாக கொட்டுறாரு. மற்றவங்கெல்லாம் வந்து சௌந்தர்யா பற்றி பேசினா அது வேற, ஜெஃப்ரி பேசலாமா, அது மார்க் பண்ணலாமா, இது டேலண்ட் கிடையாது.
அதோட நிப்பாட்டில் அந்த எழுந்து அந்த ஒரு ஸ்டெப் ஒன்று டான்ஸ் போடுவாங்களே, இந்த சுனிதாவுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டெப் போட்டாங்கல்ல, அந்த ஸ்டெப்பை வந்து விஷாலும் இவரும் ஜெஃப்ரியும் சேர்ந்து போடுறாங்க. அந்த சொல்லு நீ I love you அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்குக்கு. அதாவது விஷால் வந்து ரயானு, இவங்க இவர் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இவர் வந்து ஜெஃப்ரி வந்து விஷாலை மடியில் படுக்க வச்சுட்டு, ரயான் உனக்கு பிரெட் வேணுமா ரயான், பிரெட்டு சாப்பிட்றியா ரயான், ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்த இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவீங்களாடா, இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அன்ஷிதா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாயிட்டாங்க. அங்கிருந்து தலகாணியெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. டேய் ரொம்ப பண்றீங்கடா பைத்தியங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த லெவலில் போயிட்டாங்க. இதை வந்து எங்க பியூர் வன்மம்னு சொல்லிட்டு வெளியே வருது அப்படின்னா, விஷால் தம்பி அவர் எதுக்கு வந்தாரு, அவர் ஏன் வராரு அப்படின்னா உள்ள இந்த சீனுக்குள்ள பர்ஃபார்ம் பண்றதுக்கு இல்லை, ரயான் மாதிரி வந்து வாடா எழுந்துடுறா நீ அந்த பாட்டு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து கன்சோல் பண்ண போயிருப்பாங்க போல இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் நடிச்சு மார்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை கோத்துக்கிட்டு இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் 3வது இடம் கொடுத்தாங்கல்ல ரேங்கிங்ல ரயானுக்கு. எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை, அப்படி என்ன பண்ணிட்டான் இவன் அப்படின்னு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு உள்ள வைத்தறிச்சல் இருக்குல்ல, அது நேரடியாக கேட்டிருந்தா பரவாயில்ல, தைரியம் இருந்தால் மூஞ்சி மேலே கேள்றா அப்படின்னு விஜய் சொன்னார்ல விஷால் கிட்ட, அது இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் பிரான்ஸ் மெடல்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வேற வேற இடத்துல பார்த்தீங்கன்னா அதையே ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கா அப்படி. அப்போ இவருக்கு என்ன பிரச்சனை விஷாலுக்கு அப்படின்னா, பிரான்ஸ் மெடல் அவனுக்கு கொடுத்தாங்களே எனக்கு கொடுத்துருக்கலாம்ல. இது இவங்க ரெண்டு பேரை மட்டும் கிண்டல் பண்ணல, அதாவது சவுண்டு ஜாக்கை மட்டும் கிண்டல் பண்ணல, முத்துக்குமரனை வச்சு இவர் ஆல்ரெடி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் ராணவ் இருக்கு அப்படி இல்லை, அருண்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார்ல, எல்லாரும் என்ன மார்க் பண்றாங்க ப்ரோன்னு. இவன் ஐஃபை கொடுத்துட்டு இருக்கிறான். அதுக்கு ஏண்டா டேய் உன்னை மார்க் பண்றாங்கன்னா நீ இன்னொருத்தனை மார்க் பண்ணும்போது நீ ஐஃபை கொடுக்கலாமாடா அப்படின்னு நமக்கு அங்கே கேட்க தோணுது. முத்துக்குமரனை வந்து சைனா பேக்கரி சைனீஸ் கொண்ட அப்படின்லாம் இவங்க விஷால் வந்து அங்கே வந்து மார்க் பண்ணிட்டு இருந்தா. அப்படி அதில் இன்வால்வே ஆகாமல் அவர் பாட்டு தனியாக இருந்தார் முத்துக்குமரன். ஸோ இப்போ அங்கே வந்து ரயான் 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 சொல்லிட்டு அந்த பிரான்ஸ் மெடல் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த டாஸ்கில் வந்து இவனுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கல விஷாலுக்கு. ஸோ அந்த வைத்தறிச்சலை தான் காட்டுறான்னு தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராணவ் ரயான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, ரயான் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து இந்த பிரெட்டு சாப்பிட்றியா இது சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு மடியில் சாட்சி வச்சுக்கிட்டு பண்ணுறதை பார்க்கும்போது அப்போ சௌந்தர்யா வந்து ரயானோட க்ளோஸாக இருக்குது, இந்த தம்பிக்கு பிடிக்கல. அதோடைய வன்மம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே வருது. இங்கே வந்து இவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருக்கிற சாச்சனா, எல்லாரும் போய் தூங்கிட்டாங்க, சாச்சனா மட்டும்தான் இருக்கிறாங்க அங்கே. அவங்க அங்கேருந்து பார்த்துக்கிட்டு அங்கேயே சந்தோஷமா குதிக்கிறாங்க. அங்கிருந்து பாயிண்ட் எல்லாம் வேற எடுத்து கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இவர் இங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது அன்ஷிதா நீங்க பண்றீங்கல்ல கண்டென்ட்னு ஒண்ணு, அது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு மாதிரி ஜெஃப்ரி பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அங்கிருந்து அவங்க சொல்றாங்க சாச்சனா கேவலமா இருக்கு கேவலமா இருக்கு சொல்லு அப்படின்னு. அப்புறம் இவனும் சொல்றான், இப்ப தீபா கூட சொல்லிட்டு இருந்தாரு, அங்கிருந்து ஸ்பை ஒன்று பார்த்துட்டு இருக்குடா போய் போட்டு கொடுத்துட்டு போகுதுடா அப்படின்னு. ஆனா அந்த ஸ்பை வந்து போட்டு கொடுக்குற ஸ்பை இல்லை, கூட வந்து சேர்ந்து என்ஜாய் பண்ற ஸ்பை அவங்க.
அங்கிருந்து விஷால் கிட்ட பர்மிஷன் கேட்டு இவர் வந்து அங்கிருந்து கோட்டை தாண்டி வரணும்னா இவங்க ஒரு டாஸ்க் கொடுப்பாங்கல்ல, இவர் வந்து ஒரு மொக்க மாதிரி ஒரு டான்ஸ் ஆட சொல்ல அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இந்த கூட்டத்தில் வந்து ஐக்கியமாயிட்டாங்க. இதுக்காகவே இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மார்க் பண்றாங்க. நானும் அந்த கூட்டத்தில் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதுக்காக ஒரு டாஸ்க் பண்ணிட்டு வந்து அந்த கூட்டத்தில் சேர்ந்துக்குது. அதில் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பங்குக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாக்லின், நீங்கள் வந்து சௌந்தர்யா, அவர் வந்து ரயான், என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒர்க் அவுட் ஆகல. அப்பயும் பார்த்தீங்கன்னா அது கேவலமாக இருக்குது, கண்டென்ட் கேவலமாக இருக்குது. நீங்கள் ஒன்று கண்டென்ட் பண்ணுறீங்கல்ல கேவலமாக இருக்குன்னு திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சொல்கிற அந்த மாடுலேஷனில் இன்னும் ஸ்ட்ராங்காகவே அழுத்தி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி சொல்லிட்டு இருந்தா அப்படி. அது வந்து ஃபுல்லாக மார்க்கிங், இது டேலண்ட் கிடையாது. டேலண்ட் டேலண்ட்னு இன்னும் நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா இது வந்து சின்ன ஸ்டேஜ். இப்போ இவங்க மிட் நைட்டில் பண்ணாங்க, அது நிறைய பேர் பார்க்கல. ஆடியன்ஸ் உள்ளவும் சரி வெளியவும் சரி சின்ன ஆடியன்ஸ்னு வச்சுங்களேன். இப்போ விஜேஎஸ் வரார்ல வீக்கெண்டில், இதே விஜேஎஸ் முன்னாடி பண்ண சொன்னால் இப்போ பண்ணதை அப்படியே உங்களால் பண்ண முடியுமா? அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது கண்டென்ட்டு, அது டேலண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கே முடியாது இல்லை. அங்கே சென்சார் பண்ணுவீங்கல்ல நிறைய விஷயங்களை, அங்கே என்னெல்லாம் சென்சார் பண்ணுவீங்களோ அதைத்தான் இப்போ தப்புன்னு சொல்கிறோம் நாங்கள். மற்றபடி நீ வந்து இன்னொருத்தர் மாதிரி பேசுறதையோ இன்னொருத்தர் மாதிரி வந்து நடிச்சு காட்டுறதையோ அது தப்புன்னு சொல்ல. நீ பப்ளிக்காக பண்ண சொல்லும்போது சென்சார் பண்ணுவல்ல, அதில் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வன்மெல்லாம் வெளியே வந்திருக்கு. உனக்கு வந்து பொறாமை, இவன் கூடவே சுற்றிட்டு இருக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க அக்கா தம்பி அப்படி இருக்காங்க அப்படின்னு. நான் தான் சொன்னேன், இவன் வயசு இவன் மெச்சூரிட்டிக்கு இவன் மாட்டிப்பான் இதில் போயிட்டு ட்ராப்ல, இவன் போகக்கூடாது சௌந்தர்யா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமா. இப்போ எப்படி தெரியுது? இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, டாஸ்க் பண்ணுறாங்க அப்படின்னா இவனுக்கு ஏன் வயிறு எரியுது ஜெஃப்ரிக்கு? அந்த வயிற்றுச்சல் அப்பட்டமாக தெரியுது இல்லை. இவ்வளோ லென்த்தாக வந்து இவன் பண்ணி பார்த்ததே கிடையாது. ரஞ்சித் பக்கத்தில் இருக்காரு, அவர் ஒன்று, அவர் எதை கேட்குறாருன்னே புரிய மாட்டேங்குது. உன் மனசுல சௌந்தர்யா இல்லையா அப்படிங்கிறாரு. விஷால் வந்து சௌந்தர்யா மனசுல தான் இவன் இருக்கான் அப்படின்னு சொல்றான். இது வந்து ரயானா பத்தி சொல்றானுங்களா இல்லை வந்து நிஜமாவே ஜெஃப்ரியை பத்தி சொல்றாங்களான்னு டவுட்டா இருக்குல்ல. ஏன்னா இதுவரை ஜெஃப்ரி இந்த மாதிரி எங்கேயும் மார்க் பண்ணல, இப்ப மட்டும் பண்றாருன்னா ஏன் பண்றாரு? அதான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னல, எச்ச தட்டை வச்சுக்கிட்டு எச்ச கையை வச்சுக்கிட்டு ஏன் உட்காந்துட்டு இருக்க, ஏந்து போடா அப்படின்னு சொல்லி எழுப்பி அனுப்புனாங்க. ரயானும் சௌந்தர்யம் பக்கத்துல ஒன்னா ஒட்டி உட்காந்துருக்குது, பிடிக்கல உனக்கு, எழுப்பி அனுப்பிட்டான். இது வந்து டீச்சரா பண்ணதில்லை, அது மட்டுமே பண்ணியிருந்தா பரவாயில்ல. இப்போ இங்கே வந்து வன்மத்தை கொட்டும் போது அவங்கள மாதிரியே நக்கல் அடிச்சு பேஸ் வாய்ஸ்ல அப்படி பேசும்போது தொடர்ந்து அதை மார்க் பண்ணும்போது, இல்லை ரயான் சௌந்தர்யா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான், எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான் உண்மை அப்படின்னு சொல்லும் போது அதில் தெரியுது இல்லை இவனுடைய வைத்தறிச்சல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இவனுக்கு எது பிடிக்கலன்னு. இங்கே எதையும் பண்ணுறான். இன்னொரு கிளிப்பில் பார்க்கும்போது அவங்க கூட மறுபடியும் போய் சௌந்தர்யா கூட உட்காந்து பக்கத்தில் பேசிட்டு இருக்கிறான். ரொம்ப மோசமாக இருக்கு. இதை விஜேஎஸ் கேட்கணும். விஜேஎஸ் வந்து சௌந்தர்யாக்கும் ஃபேவரட்டிசம் பார்க்குற மாதிரி இருக்கு, இந்த பக்கம் விஷாலுக்கும் பார்க்குற மாதிரி இருக்கு. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து அப்படின்னு குத்திட்டு இருந்தார்ல, அப்படியெல்லாம் குத்தாம எந்த முறையாவது ஸ்ட்ரைட்டா ஏதாவது ஒரு சைடு குத்துறாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.